சண்டை இல்லாத நாளே இல்ல. ஆர்த்தியோட அந்த குணம் தான் அதுக்கு காரணம். உண்மைய உடைச்ச மாமியார். தமிழ் திரையுலகத்துல நட்சத்திர தம்பதிகளுக்கிடையே அதிகரிச்சிருக்கக்கூடிய விவாகரத்து பிரச்சனைகள் இப்போ பூதாகரமா வெளிவந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில ஜெயம் ரவி இப்போ தன்னோட மனைவி ஆர்த்திய விவாகரத்து செய்ய போறதா மனைவி கிட்ட கலந்தாலோசிக்காமலே அறிக்கை ஒண்ண வெளியிட்டுட்டாரு. இதுக்கப்புறமா திரையுலகம் முழுக்க ஜெயம் ரவியோட இந்த விவாகரத்து பேச்சு காட்டு தீ மாதிரி பரவி வர்றதோட மட்டும் இல்லாம, ஜெயம் ரவியா இப்படி பண்ணாரு, எப்படிப்பட்ட நல்ல மனிதர், எப்படிப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற ரீதியில கலவை ரீதியான கருத்துக்களும் விமர்சனங்களும் எழுந்துச்சு. இந்த நிலையில ஜெயம் ரவியை விட தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஆர்த்திக்கு 3 மடங்கு சொத்துக்கள் இருக்கக்கூடிய நிலையில ஆர்த்தியோட அம்மா இப்போ சில விஷயங்களை வெளிப்படையா பகிர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த பேச்சுல அவங்க ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் சண்டை நடக்காத நாளே இல்ல அப்படின்னு பகீர் உண்மையை உடைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சண்டைக்கு காரணமா நிச்சயமா ஜெயம் ரவி இருக்க மாட்டாரு. அவரு ரொம்பவும் அமைதியான பண்பான குணம் கொண்டவரு. கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து இவங்க 2 பேர் இடையில சில பிரச்சனைகளால சண்டைகள் ஏற்படுறது வழக்கமா தான் இருக்கும். அப்படி ஏற்பட்டாலும் நான் அந்த சண்டையில ஜெயம் ரவி பக்கம் தான், அவருக்கு சப்போர்ட்டா தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்படி இவங்களுக்கு இடையில சண்டை வர்றதுக்கு காரணம் ஆர்த்தியோட கோபப்படக்கூடிய குணம் தான் காரணம். எந்த ஒரு விஷயத்தையும் சட்டுன்னு யோசிச்சு பார்க்காம நிதானம் இல்லாம உடனடியா கோபம் படக்கூடிய கேரக்டர் ஆர்த்திக்கு பிறந்ததுல இருந்தே இருக்கு. இந்த அதீத கோபம் கண்டிப்பா ஜெயம் ரவியோட மனநிலையை பாதிக்கும். இருந்தாலும் அவரு இன்னைக்கு வரைக்கும் ஆர்த்தியை குழந்தை மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு கோபப்படாம பொறுமையா எதையும் கையாண்டவரு. அது மட்டும் இல்லாம ஆர்த்தி அதிக அளவு ஈகோ பார்க்கக்கூடிய தன்மை கொண்டிருந்ததாலதான் இவங்க இடையில இந்த விரிசல் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் இதை பேசுனா தீர்த்திடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை தனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில ஜெயம் ரவியோட படங்கள் தொடர்ந்து தோல்வியை தந்தது ஒரு புறம் இருக்க, மனைவியோட தொடர் டார்ச்சரால கூட இந்த நிலைமைக்கு போயிருக்கலாம். இருந்தாலும் ஜெயம் ரவி இப்படிப்பட்ட முடிவை திடீர்னு எடுப்பாரு அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஜெயம் ரவி தன்னோட முடிவை மாத்திக்க தன்னோட குழந்தைகளை நினைச்சு பார்த்து செயல்படுறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் பல்வேறு வகையான கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில ஆர்த்தியோட குணம் பத்தி அவங்களோட அம்மாவே வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய விஷயமானது இப்போ இணையத்துல பரபரப்பா பேசப்படுறதோட ஒரு பொண்ணு அப்படிங்கறதாலதான் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆர்த்தியோட அம்மா வீட்டுல அதிக அளவு பெண்கள் மட்டுமே இருக்கிறதால இந்த விஷயத்தை எப்படி கையாளுறது அப்படின்னு தெரியாம இருந்தாலும் ஜெயம் ரவி மேல அதிக அளவு பாசம் கொண்டவங்களா அவங்களோட மாமியார் இருக்கிறதோட தங்களுக்கு அப்படின்னு குடும்பத்துல 2 பேரன்கள் ஜெயம் ரவி மூலமா கிடைச்சதை நினைச்சு இன்னைக்கு வரைக்கும் சந்தோஷப்படுறதாவும் சொல்லியிருக்கிறது பல பேர் மத்தியிலையும் குழந்தைங்களுக்காக இவங்க மாறணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கு. சீரியல் நடிகை கிருத்திகா அண்ணாமலை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தைக்கு தாயா இருக்காங்க. சீரியல்ல வில்லி கதாபாத்திரங்களை நடிச்சுக்கிட்டு பிஸியான நடிகையா வலம் வரக்கூடிய இவங்க இணைய பக்கங்கள்லயும் சினிமா நடிகைகளுக்கு இணையான கவர்ச்சி போட்டோ ஷூட்டுகளை நடத்தி புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களோட கவனத்துல நிக்கிறாங்க.
லட்சக்கணக்கான ரசிகர்களை ஃபாலோவர்களா வச்சிருக்கக்கூடிய நடிகை கிருத்திகா அண்ணாமலை கடந்த சில மாசத்துக்கு முன்னாடி தான் கணவரை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வர்றத பேட்டி ஒண்ணுல பதிவு பண்ணியிருந்தாங்க. இதை கேட்டு ரசிகர்கள் நிறைய பேரு அதிர்ச்சியில உறைஞ்சு போனாங்க. பொதுவாவே பிரபலங்களோட விவாகரத்து அப்படின்னா உடனடியா ரசிகர்களோட கவனத்துக்கு வந்துரும். ஆனா பிரபலமான நடிகையா இருந்தும் இவங்களோட விவாகரத்து பத்தி பெருசா எந்த தகவலும் வெளியே வரல. இதுக்கு என்ன காரணம், எதனால விவாகரத்து ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்த சமீபத்திய பேட்டி ஒண்ணுல பகிர்ந்திருக்காங்க நடிகை கிருத்திகா அண்ணாமலை. இவங்களோட உண்மையான பேரு உமா மகேஸ்வரி. இவங்க கணவனால கொடுமைகளை அனுபவிச்சு விவாகரத்து வரைக்கும் போய் எல்லா விஷயங்களும் செய்திகளும் ஊடகங்கள்ல வந்திருக்கு. கிருத்திகா அண்ணாமலை அப்படிங்கிற பேர்ல வராம உமா மகேஸ்வரி அப்படிங்கிற உண்மையான பேர்ல செய்திகள் வந்ததால ரசிகர்களுக்கும் தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் கூட அது நான் தான், எனக்கு தான் இந்த மாதிரியான கொடுமைகள் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு வெளியே தெரியாம போயிடுச்சு. கணவரோட கொடுமையால ஒரு தடவை நான் தவறான முடிவு எடுத்துக்க முயற்சி பண்ணேன். அதை இப்ப சொல்லலாமா வேணாமா அப்படின்னு கூட தெரியல. குழந்தை பிறந்து 2 மாசம் தான் இருக்கும். நான் என்னோட வாழ்க்கையை முடிச்சுக்க கூடிய நோக்கத்துல தவறான முடிவு எடுத்துட்டேன். அந்த நேரத்துல ஊடகங்கள்ல இது பத்தின செய்திகள் வெளியாச்சு. நடிகை உமா மகேஸ்வரி அப்படிங்கிற பேர்ல செய்திகள் வெளிவந்த காரணத்தினால யாருக்குமே இந்த விஷயம் தெரியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, உமா மகேஸ்வரி அப்படிங்கிற பேர்ல இவங்களுக்கு ஏன் விவாகரத்து நடந்துச்சு, ஏன் தவறான முடிவுக்கு தள்ளப்பட்டாங்க அப்படின்னு தேடுனா அதிர வைக்கக்கூடிய உண்மைகள் வெளிப்பட்டிருக்கு. 2012வது வருஷம் குழந்தை பிறந்து 2 மாசம் ஆகியிருந்த நிலையில அவங்களோட கணவர் தன்னுடைய வீட்டுக்கு வருமாறு கூப்பிட்டிருக்காரு. ஆனா குழந்தைய கவனிச்சுக்கணும், நான் என்னோட அம்மா வீட்லயே இன்னும் கொஞ்சம் மாசம் தங்கிட்டு வரதா கணவர்கிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க நடிகை கிருத்திகா அண்ணாமலை. அதுக்கப்புறமா அவரோட தாய் வீட்லயே இருந்திருக்காங்க. ஒரு நாள் திடீர்னு அவரோட கணவர் கிட்ட இருந்து தொலைபேசி அழைப்பு வந்திருக்கு. நான் விபத்து ஒண்ணுல சிக்கிட்டேன், பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு ஹஸ்பண்ட். பதறிப்போன கிருத்திகா அண்ணாமலை உடனடியா தன்னோட கணவர் வீட்டுக்கு கை குழந்தையோட போயிருக்காங்க. ஆனா போன இடத்துல அவரோட கணவர் குத்துக்கல்லு மாதிரி எந்த ஒரு காயமும் இல்லாம உட்கார்ந்திருக்காரு. அதிர்ச்சி அடைஞ்ச கிருத்திகா அண்ணாமலை, எதுக்காக இப்படி பொய் சொல்லி என்ன வர வச்சீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அங்க 2 பேருக்கும் வாக்குவாதம் நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாம கிருத்திகா அண்ணாமலை கிட்ட வரதட்சணை கேட்டு மோசமான முறையில நடந்துகிட்டு இருந்திருக்காங்க கிருத்திகா அண்ணாமலை கணவன் வீட்டை சேர்ந்தவங்க. இதனால மனமுடைஞ்சு போன கிருத்திகா அண்ணாமலை தன்னோட வீட்டுக்கு வந்து தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்க கூடிய நோக்கத்துல தவறான முடிவு எடுக்க முயற்சி பண்ணிருக்காங்க. வீட்டுல இருந்தவங்க அவங்கள காப்பாத்தி மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வார தீவிர சிகிச்சைக்கு பின்னாடி மீண்டு வந்திருக்காங்க கிருத்திகா அண்ணாமலை. இப்படி ஒரு விஷயத்த ஒரு சீரியல் நடிகை அனுபவிச்சிருக்காங்க. ஆனா இந்த எல்லா விஷயமும் வெளியே தெரியாம போனதுக்கு காரணம் தன்னோட உண்மையான பேரான உமா மகேஸ்வரி அப்படிங்கிற பேர்ல செய்திகள் வெளியானதுதான் அப்படின்னு சமீபத்திய பேட்டி ஒண்ணுல பேசியிருக்காங்க நடிகை கிருத்திகா அண்ணாமலை.